ஹலோ மக்களே, இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அங்கே ஒரு தோட்டத்தில் இந்த மாதிரி போர் மோட்டர் லாக் ஆகிடுச்சு, வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் இது. இந்த மோட்டரும் பார்த்தீங்கன்னா கல் பிரச்சனையினால தான் மாட்டினதே. ஆமாங்க, அங்கே பார்த்தீங்களா கல் எப்படி நிற்கிதுன்னு பிள்ளையாராட்டே. இன்னொரு மோசமான விஷயம் என்னென்னா, இந்த மோட்ரு ஓ இறக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஓட்டல, அதை இன்னொரு கல் விழுகுது. ஆக்சுவலாக கேமரா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரே கல் தான். நல்ல வேளை நாம் மோட்ரு பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த கல் ஃபார்ச்சுனேட்டாக ரெண்டாக உடஞ்சி நம்மளுடைய பைப்புக்குள்ளே முதல் ஏறிடுச்சு. அதனால் மோட்டரை வந்து நாம் போய் கேட்ச் பண்ணிட்டோம். கல் உடையாமல் இருந்தால் ரொம்ப சிரமம் தான் மோட்ரு வர்றது. ஸோ இந்த மாதிரி borewell ரிலேட்டடான பிரச்சனைகளை பற்றின வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னா தாராளமாக எங்கள் சேனல் subscribe பண்ணிக்கோங்க. அண்டு கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் borewell ஐ பற்றின என்ன சந்தேகமாக இருந்தாலும் கூப்பிடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறோம். Thank you.